திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியை அடுத்த ஆண்டார்குப்பத்தில் நடந்த அரசு விழாவில் முதல்வர் ஸ்டாலின் தமிழகம் எப்போதுமே டெல்லிக்கு அவுட் ஆப் கண்ட்ரோல் தான் என பேசியது பெரும் விவாதத்திற்கு உள்ளானது. மேலும் தமிழகத்தின் தற்போது சட்டம் ஒழுங்கு விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. ஆனால் தமிழகத்தில் பாலாறும் தேனாரும் ஓடுவது போல மைக் கிடைத்தால் போதும் திமுகவில் உள்ள அனைவரும் பேச ஆரம்பித்து விடுவார்கள். தற்பெருமையே பேசி 4 ஆண்டுகளை ஓட்டிவிட்டனர். ஆனால் தமிழகத்தில் நடக்கும் பிரச்சனைகளை குறித்து சொல்லி மாளாது. கடந்த பிப்ரவரி 24ஆம் தேதியில் தொடங்கி மார்ச் 24ஆம் தேதி வரையில் ஒரு மாதத்தில் நிகழ்ந்த 38 கொலைகள் தமிழகத்தையே பதற்றத்திற்கு உள்ளாக்கியது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு பெண்களின் பாதுகாப்பு குறித்து கேள்விகளை எழுப்பியுள்ளது. மேலும் 48 மணி நேரத்தில் 8 கொலைகள் நடந்தது. தமிழக மக்களை இது அச்சத்தில் உறைய வைத்திருக்கிறது. நெல்லையைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற போலீஸ் எஸ்ஐ ஜாகிர் ஹுசைன் பிஜ்லி கொடூரமாக வெட்டி சாய்க்கப்பட்ட கொலை சம்பவம் காவல்துறையினரிடையே பெரும் அச்சத்தை கிளப்பியது. இந்த நிலையில்தான் முதல்வர் ஸ்டாலின் தமிழகம் எப்போதுமே டெல்லிக்கு அவுட் ஆப் கண்ட்ரோல் என தற்பெருமை பேசினார். இதனைத் தொடர்ந்து தமிழக பாஜக முதல்வர் ஸ்டாலினை வெளுத்து வாங்க தொடங்கியது. குறிப்பாக சமூக வலைதளங்களில் ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்து போஸ்டர்களை வெளியிட்டது. இது சமூக வலைதளத்தில் கடும் வைரலானது. தமிழக பாஜக tamilnadu அவுட் ஆப் கண்ட்ரோல், தமிழக முதல்வர் ஸ்டாலினின் ஒப்புதல் வாக்குமூலம். சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டில், கொலை பழிவாங்கலில், கொள்ளையில், வழிபறிகளில், போதைப்பொருள் புழக்கத்தில், ஊழல் மோசடிகளில், லஞ்ச லாவண்யத்தில், நிர்வாக சீர்கேட்டில், பெண்களுக்கு எதிரான குற்றங்களில், பொய் பேசுவதில், சாராய விற்பனையில், கடன் வாங்குவதில், தமிழ்நாட்டை அடகு வைப்பதில் அவுட் ஆப் கண்ட்ரோல் என போஸ்டர் வெளியிட்டது. அதனைத் தொடர்ந்து எஸ்.ஆர். சேகர் முதலில் தமிழகம் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிறதா என்பதை யோசித்து பாருங்கள். காலையில் எழுந்து பேப்பரை பார்த்தால் எந்த அமைச்சர் என்ன பிரச்சனை செய்திருப்பாரோ என்று பயத்தில் தூங்கவே முடியவில்லை என்று பொது மேடையில் ஒப்பாரி வைத்துவிட்டு அவுட் ஆப் கண்ட்ரோல் பற்றி நீங்கள் பேசலாமா? மாணவர்கள் சாதி வெறியில் அருவாள் தூக்கும் அளவுக்கு கல்வி நிலையங்களை கெடுத்துவிட்டு கண்ட்ரோல் பற்றி நீங்கள் பேசலாமா? தமிழக இளைஞர்கள் மத்தியில் கஞ்சா பழக்கம் இருப்பதை சட்டசபையிலேயே பட்டவர்த்தனமாக ஒப்புக்கொண்டு விட்டு எந்த கண்ட்ரோலை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? திமுக நிர்வாகிகள் தமிழகம் முழுவதும் போதை மருந்து நெட்வொர்க்கை செயல்படுத்திக் கொண்டிருந்த போது உங்களுடைய கண்ட்ரோல் எங்கு போனது? மேல்தளத்தில் ரெய்டு நடந்து கொண்டிருக்கையில் கீழ்த்தளத்தில் கூட்டணி பேரம் பேசிக் கொண்டிருந்த போதே நீங்கள் யாருடைய கண்ட்ரோலில் இருந்தீர்கள் என்பதை நாடறியும். பக்கத்து மாநில முதல்வரை விடுங்கள், துணை முதல்வர் உங்கள் அலுவலகம் வந்து சந்தித்த போது காவிரியை பற்றி பேசுவதற்கு கூட நடுங்கும் உங்களுக்கு out of control punch dialogue தேவையா? இந்தியாவில் அவுட் ஆப் கண்ட்ரோல் என்று நினைத்த பல விஷயங்கள் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு கண்ட்ரோலில் வந்திருக்கிறது.
பயங்கரவாதம் கண்ட்ரோலில் இருக்கிறது, வரி ஏய்ப்பு கட்டுப்பாட்டில் இருக்கிறது, ஊழல் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, மத மோதல் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, மீனவர்கள் பிரச்சனை கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இப்படி கூறிக்கொண்டே போகலாம். ஒன்றே ஒன்று மட்டும்தான் பாக்கி இருக்கிறது, அது வாய்ச்சொல் வீரர் திமுக மட்டுமே. அது 356ஆ இல்லது 2026ஆ எது என்பதை காலம் முடிவு செய்யும் என கூறியிருந்தார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.